அனைத்து சாதிகளும் பங்கேற்கும் ஒரு தமிழினச் சங்கமே நமக்கான தீர்வாக இருக்கும். இந்த சங்கம் அனைத்து சாதி மக்களும் பிணக்கில்லாமல் முன்னேறும் வழிகளை கண்டறிந்து செயலாற்றி அனைத்து தமிழர்களின் சமூக பொருளாதார நிலைகளை மேம்படுத்தி சாதிகளுக்கிடையே இணக்கத்தை உண்டு பண்ணும். இந்த சங்கம் பிறகு ஒரு தேர்தல் கட்சியும் ஏற்படுத்தி அனைத்து தமிழருக்குமான அரசை நிறுவலாம். அந்த கட்சியே தமிழருக்கான அதிகாரப்பூர்வமான ஒரு கட்சியாக எதிர்காலத்தில் இருக்கும். தமிழருக்கான இனவியல் சங்கமும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அந்த இனவியல் சங்கம் வழிநடத்தும் கட்சியும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இனவியல் சங்கத்தால் வழிநடத்தப்படும் கட்சியில்லா ஜனநாயகமே சிறந்ததாக இருக்கும். ஆம், ஓர் இனவியல் சங்கமும் அதனால் வழிநடத்தப்படும் கட்சியில்லா சனநாயகமே சிறந்ததாக இருக்கும். தற்போதைக்கு கூட அனைத்து சாதிகளும் பங்கு கொள்ளும் ஒரு ஆட்சிக்குழுவால் வழிநடத்தப்படும் ஒரே கட்சிதான் ஆரிய திராவிட கட்சிகளை வீழ்த்தி ஒரு முறையான தமிழர் ஆட்சியை ஏற்படுத்த முடியும். பெரும்பான்மை சமூகம் பல கட்சிகளாக பிரிந்து கிடந்தால் சிறுபான்மை சமூகங்களே தொடர்ந்து கொட்டமடிக்கும். ஒரு தமிழினச் சங்கத்தின் தேவை என்னவென்றால் அரசியல் கட்சிகள் சாதிக்க முடியாத பல செயல்களை இந்த தமிழினச் சங்கம் சாதிக்கும். இனத்தை காக்கும் முக்கிய பங்கை இந்த அமைப்பு ஆற்றும்.